அதான் தெரியல, எப்படி ஒரு பெண் புகார் கொடுத்தோன்னே இப்போ ஸ்பெஷல் டீம் உடனே
போலீஸ் புகார்ல அஞ்சு பவுன் தான் எழுதியிருக்காங்க.
ம்
இப்ப அங்கேயே வந்து குழப்பம்.
ம்
இந்த இந்த பெண், இந்த அம்மான்னு சொல்ல எனக்கு என்னத்த அந்த அம்மா அதை என்னன்னு சொல்றது, அந்த நிக்கிதாவை அந்த பெண் கொடுத்த புகார்ல அவங்க வீடியோ மூலமா கொடுக்கறதுல வந்து அவங்க பத்து பவுனுன்றாங்க.
ம்
பத்து பவுன் நகைய கார்ல சும்மா பையில வச்சுட்டு போற முதல் ஆளை நான் பார்த்தேன்யா.
ம்
ஆஹ் அதுவே எனக்கு வந்து
இருக்க வாய்ப்பு இல்லை அந்த மாதிரி. ம்
இப்படி சொல்றேனே, அவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல.
ம்
ஆனா உலகத்துல பத்து பவுனை வந்து கார்ல அலட்சியமா வச்சுட்டு முன்பின் தெரியாத ஒருத்தர்கிட்ட காரை பார்க் பண்ணுன்னு நீ சாவியை கொடுக்குறேன்னா எங்கேயோ இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இருக்கா?
ம் இல்லை. ம்
காதெல்லாம் எனக்கு
ம்
அப்படிலாம் சொன்னா இப்ப நீங்களும் நானும் அதை செஞ்சிருந்தா வீட்டுல நம்மளதாங்க திட்டுவாங்க.
ஆமாம்.
பொறுப்பத்தவங்களை நீங்க ஆஹ் ஆஹ் பைத்தியமா நீங்க கார்ல வச்சேன்னு சொல்றீங்க, அப்ப போகத்தானே போகும்னு நம்மள கேட்க மாட்டாங்களா?
ஆ, கட்டாயம் திட்டியிருப்பாங்க. ஆமாம் ஆமாம். ம் கட்டாயம் கேட்பாங்க, கட்டாயம் கேட்பாங்க.
ஆஹ் ரெண்டாவது, கார்ல ஒரு பத்து பவுன் என்ன இருந்தாலும் அது ஒரு மூணு நாலு லட்சம் இருக்குங்க.
ஆமாம். ம் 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 ம்
பத்து பவுனுங்கிறது இன்னைக்கு விலையில பத்து பவுனை ஒருத்தன் அபேஸ் பண்ணிட்டு வந்து ஐநூறு ரூபாய் டிப்ஸுக்கு வந்து உங்ககிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பானா?
ம் ம் அங்கேயும் இடிக்குது, அங்கேயும் சந்தேகம் வருது.
ஆஹ் விவாதிச்சுக்கிட்டு இருப்பானா?
கரெக்ட். ஆ ஆ ஆ
ஐநூறு ரூபாய் எனக்கு நான் வீல் சேர் கொண்டு வந்தேன், எனக்கு நீங்க டிப்ஸ் கொடுங்க, நான் உங்களுக்காக போய் காரெல்லாம் பார்க் பண்ணேன், இன்னொருத்தனை வச்சு பண்ணேன், அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவன் கேட்டிருக்கான்.
ம் ம் ம்
அதை யார் சொல்றாங்க? இந்த பொம்பளை தான் சொல்லுது.
அப்ப இதுலயே நிறைய இடிக்குது. பத்து நீங்க சொன்ன மாதிரி பத்து சவரன் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஐ ஐநூறுரூவா விட்டுட்டு வேடிக்கை அவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறது தானே பார்ப்பாங்க.
ரொம்ப இடிக்குது. எத்தனை முரண். நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சிசி கேமரா இருக்குன்னு சொல்லி கோயில் வளாகத்துல வந்து ஒருத்தனை அடிச்சிருக்கீங்க.
ம் ம்
எத்தனை வந்து ஒரு வயலேஷன் அது. இத மாதிரி நோண்ட நோண்ட இதுக்கு மேல எல்லாத்துக்கும் மேல இந்த பெண் வந்து ஒரு யோக்கியமானவங்க ரொம்ப அப்படின்னு பார்த்தா அஜித்குமார் மேல எந்த விதமான குற்ற பின்னணியும் இல்லை, எதுவுமே இல்லை.
ம் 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 இது வரைக்கும் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. ஆமா. ஆ ம்
அந்த தம்பி வந்து ஒரு படிச்ச பிள்ளை, ஒரு நல்ல சமூகத்தை சேர்ந்த அப்பா இல்லாத பிள்ளை, அம்மா தைரியமா வளர்த்துருக்காங்க ரெண்டு ஆண் பிள்ளைகளை.
ம்
அந்த தம்பி எத்தனையோ வேலைக்கு போயிருக்கலாம், கோயில்ல ஒரு சர்வீஸை தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, டெம்பரரி.
ம் ஆமா ஆமா.
கோயில்ல ஒரு சர்வீஸ், எங்க வேணா போலாமே, மளிகை கடையில போலாமே, இது வந்து ஒரு பெரிய இது இல்லை கிடையாது.
பெரிய சம்பளம். ஆமா ஆமா ஆமா. பெரிய சம்பளம்லாம் கிடையாது அது. ம்
அந்த கோயில் வேலை கொஞ்சம் கௌரதையா இருக்கும்னு நினைச்சுதானே தம்பி அந்த தம்பி வந்திருப்பாங்க, நினைச்சுதானே அந்த தம்பி வந்திருப்பாங்க.
ம் ஆமா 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 ஆமா. ஆ
ஆனா குற்றப்பின்னணி யாருக்கு இருக்கு தெரியுமா?
ம் ம்.
இந்தா நிகிதா மேல இருக்கு.